என்னுடைய உடன்பிறவா சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான கலெக்ஷனில் சூப்பரான டாப் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 180 ரூபாய்க்கு மாடல் மாடலாக கலர் கலராக கொண்டு வந்திருக்கோங்க. ஃபஸ்ட்டே ரேட்டையும் சொல்லிட்டேன், 180 ரூபா மட்டும்தாங்க. 180 ரூபா சூப்பரான ஆஃபர். இந்த பிப்ரவரி மாதம் சூப்பராக ஆதரவு கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த மார்ச் மாதமும் உங்களோட ஆதரவுக்காக சூப்பரான கலெக்ஷனோட வந்துட்டோம். சூப்பர் சூப்பர் ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். நம்ம பார்க்குற சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்சிஎம்மில் வருங்க. எஸ்சிஎம் சைஸ் எல்லாமே வெறும் 180 ரூபா கொடுக்க போகிறோம். 180 ரூபா கலெக்ஷனில் எல்லா கலெக்ஷனுமே பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக தான் பார்க்க போகிறோங்க. கலெக்ஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், வீடியோவை உங்களுக்கு தேவையில்லாட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த பொருள் இந்த ரேட்டில் கண்டிப்பாக கிடைக்காது வேறு எங்கேயுமே. நம்ம கன்னியா டெக்ஸில் கொடுத்துட்ருக்கோம். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம்ல, அவங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்காக தான் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். போன மாதம் ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் ஆதரவை என்றைக்கு மறக்க மாட்டோம். தொடர்ந்து அதே மாதிரி சூப்பர் சூப்பர் ஆஃபராக உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போங்க. கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனு. இது எல்லாமே ஒரு 12 வயசு 18 வயசுக்குள்ளே உள்ள பிள்ளைங்க, லீனாக உள்ள பிள்ளைங்களுக்கு போடுற மாதிரி சூப்பரான கலெக்ஷனு. நீட்டாக ஒர்க் வந்துடும். ஒவ்வொரு மாடலுமே சூப்பர் சூப்பரான மாடலாக தான் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலெக்ஷனையுமே காமிச்சிடுறேன் பாருங்கள். கலர் கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். ஒர்க்கும் பாருங்கள், ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த கலெக்ஷன் எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷனும் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வெறும் 180 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன் எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். ஏன்னா நேரில் ஒரு சிலர் வர முடியாதவங்களுக்கு ஆன்லைனில் வேணும்னாலும் இதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கலெக்ஷனுமே சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே எஸ் சைஸு எம் சைஸு அதிகமாக கேட்டிங்க இல்லையா, அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கோம். எஸ்ஸு எம்மு ஏன்னா அந்த சைஸில் உள்ளவங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும், சூப்பராக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். கலருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, வேறு லெவலில் வந்துடும். இந்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க் வச்சு வந்துடும். சூப்பரான கலெக்ஷன், வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே வெறும் 180 ரூபா மட்டும்தான். அதுவும் நீங்கள் 2 டாப்பு 3 டாப்பாக எடுத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. அதனால் நம்ம கன்னியா டெக்ஸுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய ஆஃபர்லாம் நம்ம சகோதரிகளுக்காக வெயிட்டிங். சரியா? அதே மாதிரி நேரில் வந்து எடுத்தவங்களுக்கு தெரியும், நம்மளோட ரேட்டு வேறு எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கலர் வேறு லெவலில் இருக்குது. எல்லோ ரெட்டு நிறையா நம்மக்கிட்ட என்கொயரி வந்துகிட்டே இருந்துச்சுங்க. அதுக்காகவே இந்த டைம் கிடைச்சதெல்லாம் எல்லோ ரெட்டாகவே செலக்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன் இதெல்லாம். நீட்டாக ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கலெக்ஷனுமே காமிச்சிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஒரு சில மாடலில் வந்து 2-3 கலருமே அவைலபிள் இருக்குது. இந்த மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லா சைடுமே ஒர்க் வந்திருக்கும். நீட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன். வெறும் 180 ரூபா கலெக்ஷன் மட்டும் தான் இருக்குன்னு நினச்சாங்க. 180 ரூபா கலெக்ஷனில் இந்த 3 ரூபா ஃபுல்லாக வச்சுருக்கோம். இது யாருக்குனே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த கலரும் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் பாருங்கள். இது எல்லாமே அந்த எஸ்சிஎம் சைஸில் உள்ளவங்களுக்கு தான். எஸ் சைஸுக்கு பக்காவாக மேட்ச் ஆகுங்க. எங்கே போனாலும் பிளாக்கை விடுறதில்ல. இந்த மாதிரி பிளாக்கில் பாருங்கள், சூப்பராக கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன். பிளாக்கும் எல்லோக்கும் காம்பினேஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான கலெக்ஷன். அடுத்து ஒரு ரெட்டு, யாருக்குனே பார்த்த ரெட்டு தான். ஃபுல்லாக சீக்வன்ஸ் வச்சு வந்துடும். இது ஒரு ரெட்டில் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான கலெக்ஷனு. நம்ம சகோதரிகளுக்காக ஆஃபர் கொடுக்கணுன்னு சூப்பர் கலெக்ஷனாக கொண்டு வந்துருக்கோங்க. இங்கே பாருங்கள், பிளாக்கில் அழகாக கோல்டில் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். சூப்பரான ஒர்க்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வெறும் 180 ரூபா மட்டும்தாங்க. அதுவுமே நீங்கள் 2 பீஸ்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா, 2 பீஸ்க்கு மேலே 3 4ன்னு எடுத்தீங்க அப்படின்னா வெறும் 150 ரூபா கொடுத்துருவாங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. என்ன சொல்கிறது, ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து எந்த மாடல் பிடிச்சிருந்தாலும் டக்கு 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 டக்குன்னு வாங்கிக்கோங்க. அடுத்த ரேட்டில் உள்ள கலெக்ஷனை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு ஃபுல்லாகவே கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு 180லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 480 ரூபாக்குள்ளே முடிச்சிடுறோம். 500 ரூபாக்குள்ளே உங்களுக்கு பட்ஜெட்டில் ஆஃபர் கொடுத்துருவோம். அது எல்லாமே டபுள் டபுள் ரேட்டில் வர வேண்டியதுங்க. அதெல்லாம் நம்ம சகோதரிகளுக்காக நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. அடுத்த ஒரு சூப்பர் கலெக்ஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். உங்களோட அன்பு தம்பி. இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. பாய்.